தொழிற்துறையில வளர்ந்து வரும் மாநிலமா tamil nadu முன்னிலை வகிச்சுக்கிட்டே வருதுங்க. Skilled labour, semi skilled labours அப்படின்னு எல்லா தரப்பு மக்களுக்கும் வேலை வாய்ப்பை வாங்கி கொடுக்கறதுல tamil nadu முனைப்பு செலுத்திக்கிட்டே வருது. இதையெல்லாம் நிரூபிக்கிற வகையில அண்மையில ஒரு ரிப்போர்ட் வெளியாகி இருக்குது. இதன் மூலமா tamil nadu அரசுக்கும் மக்களுக்கும் வாழ்த்துக்கள் குவிஞ்ச வண்ணம் இருந்துட்டு இருக்கு. விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுக்கான வளர்ச்சியை பத்தின ஆய்வறிக்கையை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அண்மையில வெளியிட்டிருந்தாங்க. அந்த ரிப்போர்ட்ல தான் வேலை வாய்ப்புகளை வழங்குறதுல இந்தியாவிலேயே tamil nadu தான் முதலிடம் வகிக்கிறதா தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த விஷயத்துக்காக தான் நம்ம மாநிலத்தை பல்வேறு தரப்பினர்களும் பாராட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இது தொடர்பா DT NEXT நாளிதழ்ல ஒரு செய்தி கட்டுரையை வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது மனித உழைப்பு நேரங்கள்ல மகாராஷ்டிராவையும் குஜராத்தையும் tamil nadu பீட் பண்ணிருச்சு அப்படிங்கிற தலைப்புல அந்த கட்டுரை வெளியாகி இருந்துச்சு. இந்த கட்டுரையை சண்முகம் சுந்தரம் அப்படிங்கிற பத்திரிகையாளர் எழுதியிருக்கிறாரு. இதுல முக்கியமா அவங்க சொல்றது என்னன்னா, tamil நாட்டுல மொத்தமா நாலு லட்சத்தி எண்பத்தோராயிரத்தி எட்நூத்தி ஏழு தொழிலாளர்கள், முப்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது தொழிற்சாலைகள் வரிசையில எட்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி இருபது மனித உழைப்பு நாட்களை பதிவு பண்ணியிருக்காங்க. சோ இந்த கணக்கின் அடிப்படையில தான் மகாராஷ்டிராவை விட குஜராத்தை விட tamil நாட்டுல அதிகமான வேலை வாய்ப்புகள் கிடைக்குது அப்படிங்கிற விவரத்தை சொல்லியிருக்கிறாங்க. மேலும் ரிசர்வ் பேங்க் ஆய்வறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, tamil nadu மாநிலம் அப்படிங்கிறது பல்வேறு தொழிற்சாலைகளோட ஹப்பா மாறிட்டு வருது அப்படின்னும், குறிப்பா உற்பத்தி மற்றும் சேவை துறைகள்ல முக்கியமான வளர்ச்சியை கண்டிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த காரணிகள் தான் இந்த மனித உழைப்பு நாட்கள் உயர்வதற்கு முக்கியமான பங்கு செலுத்துது அப்படின்னு சொல்லி இந்த ரிப்போர்ட்ல தெரிவிச்சிருக்காங்க. நாட்டிலேயே தொழிலாளர் ஈடுபாடு, அதாவது லேபர் என்கேஜ்மெண்ட் மற்றும் தொழில்துறை உற்பத்தி பலன்ல tamil nadu முக்கிய பங்கு செலுத்துறதா சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி இந்த ரிப்போர்ட்ல இன்னும் பல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி இந்த மனித உழைப்பு நாட்கள், அதாவது மேன்டேஸ் அப்படின்னு சொல்றாங்களே, அது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ ஒரு கம்பெனியில நூறு பேர் வேலை பார்க்கறாங்கன்னா ஒரு நாளுக்கு நூறு பேரும் ஃபுல்லா வேலை செஞ்சாங்கன்னா அப்போ அந்த ஒன்னு இன்ட்டு நூறு அப்படிங்கிறது நூறு மேன்டேஸா மாறிடும். அதாவது நூறு மனித வேலை நாட்களா மாறிடும். இதுவே அங்க நூறு பேர் இருக்கிற இடத்துல தொண்ணூத்தஞ்சு பேர் தான் வேலை செய்யறாங்க அப்படின்னா ஒரு நாள்ல தொண்ணூத்தஞ்சு பேர் வேலை செய்யறது தொண்ணூத்தஞ்சு மேன்டேஸ், அதாவது தொண்ணூத்தஞ்சு வேலை நாட்களா ஆகிரும். சோ இந்த கணக்கின் அடிப்படையில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலகட்டத்தில் tamil நாட்டுல மொத்தம் எட்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி இருபது மனித உழைப்பு நாட்கள் வந்திருக்குது. சரி, இதுல என்ன ஸ்பெஷல், இதனால tamil nadu எப்படி முன்னணி மாநிலமா வந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது இந்த DT NEXT ஆர்டிகல்ல ஒரு முக்கியமான மேப்பை பகிர்ந்திருக்கிறாங்க. அதுதான் இதுல தெளிவை கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். அதாவது tamil நாட்டுல மொத்தம் நாலு லட்சத்தி எண்பத்தோராயிரத்தி எட்நூத்தி ஏழு எம்ப்ளாயிஸ் இருக்கிறாங்க. அதுவே தொழிற்சாலைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது இருக்குது. சோ இதோடைய பலனா பார்க்கும்போது எட்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி இருபது மனித வேலை நாட்கள் வந்திருக்குது. இதுவே குஜராத்தை பத்தி பார்க்கும்போது அங்க எம்ப்ளாயிஸ் மட்டுமே அஞ்சு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி இருநூறு பேர் இருக்கிறாங்க. அதுவே தொழிற்சாலைகள்னு பார்க்கும்போது முப்பத்தி ஓராயிரத்தி முப்பத்தோரு தொழிற்சாலைகள் இருக்குது. ஆனா அங்க மனித வேலை நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஏழு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி ஐநூத்தி எண்பத்தாறா தான் இருக்குது. அதாவது tamil நாட்டை விட கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபதாயிரம் மனித வேலை நாட்கள்ல பின்தங்கி இருக்கிறாங்க. அதுவே மகாராஷ்டிராவில் ஒப்பிட்டு பார்க்கும்போது அங்க குஜராத்தை விட அதிகமா ஆறு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ரெண்டு எம்ப்ளாயிஸ் இருக்கிறாங்க.
அதுவே தொழிற்சாலைகள் அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தாறாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு தொழிற்சாலைகள் இருக்குது. ஆனா இதோடைய பலனா பார்க்கும்போது மகாராஷ்டிராவில மொத்தம் இந்த வருஷத்துல மட்டும் ஏழு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி இருபத்தி மூணு மனித வேலை நாட்கள் பதிவு செய்யப்பட்டிருக்குது. சோ இந்த கணக்கின் அடிப்படையில பார்க்கும்போது கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் மனித வேலை நாட்கள்ல தமிழ்நாட்டை விட மகாராஷ்டிரா பின்தங்கி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சோ இதுல இருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, என்னதான் நமக்கு எம்ப்ளாயிஸ் கம்மியா இருந்தாலும் இங்க தொழிற்சாலைகளை நம்ம பெருக்கி வச்சிருக்கோம். அந்த தொழிற்சாலையில பல்வேறு மக்களுக்கும் வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதா பார்க்க முடியுது. சோ இதையெல்லாம் குறிப்பிட்டு தான் அந்த ரிப்போர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, tamil nadu அப்படிங்கிற ஒரு மாநிலம் கொரோனா காலகட்டத்துக்கு பின்னாடியுமே ஒரு கவனிக்கத்தக்க முன்னேற்றத்தை கண்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கொரோனா லாக்டவுன் அப்போ நாடு முழுக்க இருக்கிற பல்வேறு தொழில் துறைகள் முடங்கி போயிருந்தது. ஆனா அந்த சரிவிலிருந்து இப்போ குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை tamil nadu கண்டிருக்கு அப்படின்னு சொல்லி ரிசர்வ் பேங்க் சர்வேல சொல்லியிருக்காங்க. மேலும் இதுல முக்கியமா குறிப்பிடுறது என்னன்னா, மகாராஷ்டிராவில ஆறு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் எம்ப்ளாயிஸ் இருக்கிறாங்க. அதே போல குஜராத்ல அஞ்சு புள்ளி இருபத்தி எட்டு லட்சம் எம்ப்ளாயிஸ் இருக்கிறாங்க. முதலீடு அதிகமாவே கிடைக்குது அப்படின்னும் போது ஆனாலுமே தமிழ்நாட்டை விட மனித உழைப்பு நாட்கள்ல பின்தங்கி தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இதை வச்சு ஒரு முக்கியமான கணக்கை சொல்லியிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒரு தொழிலாளருக்கு எவ்வளவு மனித வேலை நாட்கள் வருது அப்படின்னு சொல்லி கணக்கு போட்டிருக்காங்க. அந்த லிஸ்ட்ல பார்க்கும்போது தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு தொழிலாளருக்கு ஒன்னு புள்ளி ஏழு அஞ்சு மனித வேலை நாட்கள் கிடைக்குது. அதே மகாராஷ்டிரால பார்க்கும்போது ஒன்னு புள்ளி ஒன்னு மூணு மனித வேலை நாட்கள் கிடைக்குது. அதுவே குஜராத்ல பார்க்கும்போது ஒன்னு புள்ளி மூணு ஏழு மனித வேலை நாட்கள் தான் கிடைக்குது. சோ சராசரியா தேடி பார்க்கும்போதும் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு தொழிலாளருக்கு தான் அதிக மனித வேலை நாட்கள் கிடைக்குது. இந்த டேட்டாக்கள் எதை காட்டுதுன்னா, தொழிற்சாலை மையமாக்கப்பட்ட இந்த ரெண்டு மாநிலங்களை தாண்டி, அதாவது குஜராத் மகாராஷ்டிராவை தாண்டி தென்னிந்திய மாநிலமா இருக்கிற tamil nadu மனித திறன்கள் மூலமா தீவிரமான உற்பத்தியில ஈடுபடுது அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இந்த மாநிலங்கள் மட்டும் இல்லாம உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் போன்ற பெரிய பெரிய மாநிலங்கள்ல இருந்துமே tamil nadu மனித வேலை நாட்கள் மூலமா முன்னோக்கி போயிட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த சர்வே ரிப்போர்ட்டை பத்தி நம்ம தமிழ்நாட்டுடைய மாநில திட்டக்குழு துணைத் தலைவராக இருக்கிற திரு ஜெயரஞ்சன் அவர்கள் டிடி நெக்ஸ்ட் நாளிதழுக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, குஜராத்ல மகாராஷ்டிராவில தமிழ்நாட்டில் இருக்கிற தொழிற்சாலைகள் ஒவ்வொன்றும் வேறுபட்டவை. ஆனா அதுவே தமிழ்நாட்டுல பார்க்கும்போது சிறு குறு தொழிலாளர்களுக்கும் சிறு குறு தொழிற்சாலைகளுக்கும் ஒரு அரணா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. குறிப்பா ஜவுளி துறையிலையும் உற்பத்தி துறையிலையும் லேபர் இன்டென்சிவா இருக்கக்கூடியது. ஆனா அதுவே மகாராஷ்டிராவிலயோ இல்ல குஜராத்லயோ பார்க்கும்போது அது முழுக்க முழுக்க கேபிட்டல் இன்டென்சிவ் தான். அதாவது பெட்ரோ கெமிக்கல் போன்ற துறைகள் எல்லாமே குறைந்த அளவுக்கு வேலை வாய்ப்புகளை உண்டாக்குறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சோ அதன்படி பார்க்கும்போது tamil nadu தான் அதிக வேலை வாய்ப்புகளை உருவாக்குது, அதிக தொழிலாளர்களை கொண்டிருக்குது அப்படின்னு சொல்றாரு. சோ இந்த முறை தான் ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டுமே தொழில்துறை போய் சேரக்கூடியதை தடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதாவது மோனோபோலைஸ் ஆகிறத தடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சோ இந்த சர்வே மூலமாகவும் ஆர்டிகல் மூலமாகவும் தமிழ்நாட்டில் அதிக வேலை வாய்ப்புகள் கிடைக்குது, அதிக மக்கள் வேலைக்கு போறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. இதுக்காக tamil nadu கடுமையா உழைச்சிருக்கிறது அப்படிங்கறது இந்த ரிசல்ட்ல இருந்தே தெரியுது. மேலும் அந்த சர்வேலே பாராட்டி இருக்கிறாங்க.
கோவிட் லாக்டவுனுக்கு அப்புறம் எல்லா தொழிற்சாலைகளும் அடி வாங்கியிருக்கும் போது தமிழ்நாடு அதுல சிறப்பா மேலோங்கி வந்திருக்குது அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. இதுக்கெல்லாம் தமிழ்நாடு அரசு செஞ்ச முக்கியமான முயற்சிகள் தான் காரணம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். மேலும் அண்மையில கூட உலக முதலீட்டாளர்கள் மாநாடு, அதை தொடர்ந்து அமெரிக்காவுக்கு பயணம் செஞ்சு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஏழாயிரத்தி அறுநூத்தி பதினாறு கோடி ரூபாய் மதிப்பில் முதலீடுகளை ஈர்த்து கிட்டத்தட்ட பதினோராயிரத்தி ஐநூத்தி பதினாறு பேருக்கு வேலை அளிக்கும் விதமா பத்தொன்பது ஒப்பந்தங்களை ஈர்த்துட்டு வந்திருக்கிறாரு. சோ இது போன்ற செயல்பாடுகள் தான் தமிழ்நாட்டை ஒரு வளர்ச்சி மிக்க மாநிலமா முன்னோக்கி எடுத்துட்டு போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த அறிக்கையிலேயே இப்படிப்பட்ட ரிசல்ட் கிடைக்கணும் போது இன்னும் பத்து வருடமோ இல்ல பதினஞ்சு வருடமோ கழித்து நம்ம தமிழ்நாட்டுடைய தொழில் வளர்ச்சியை பார்க்கும்போது நிலப்பரப்புகள்ல பெருசா இருக்கிற முதலீடுகள் பெருசா இருக்கிற மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாடு முன்னாடி இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்மளால பார்க்க முடியுது.